வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருபத்தி நான்கை காண்போமா? துவாரபாலகர்கள் பெற்ற சாபம். ஜெய விஜயர்கள். திதியின் கர்ப்பத்தில் வந்த இந்த இருவர் யார் என்பதனை சுகதேவர் சொல்லத் தொடங்குகிறார். ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயனித்திருக்கிறார். ஒரு சமயம் பிரம்மதேவனுடைய குமாரர்களான சனத்குமாரர்கள் பகவானின் பெருமைகளை பாடிக்கொண்டே அவரை தரிசிக்கச் சென்றனர். அவர்கள் வயதானவர்கள்தான், ஆனால் எப்பொழுதும் ஐந்து வயது உடைய பாலகர்கள் போல் காட்சி அளிப்பர். அவர்கள் எந்த ஆடையும் அணிந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் மிகவும் திவ்யமானவர்கள், சிறந்த ஞானிகள், உலக பற்றுதல்கள் இல்லாதவர்கள். ஆறு பிரகாரங்களை கடந்து ஏழாவது பிரகாரத்திற்கு சனத்குமாரர்கள் வருகின்றனர். ஏழாவது கோட்டைக்கு நாலு வாயில்கள். தெற்கு வாசலில் பத்ரன், சுபத்ரன் இருவரும் துவாரபாலகர்கள். கிழக்கே தாதா விதாதா என்ற துவாரபாலகர்கள். வடக்கே நந்தன் சுனந்தன் என்ற துவாரபாலகர்கள். மேற்கே ஜெயன் விஜயன் என்ற துவாரபாலகர்கள். பிரம்மகுமாரர்கள் மேற்கு வாயில் வழியாக வந்தனர். ஜெயன் விஜயன் இருவரும் ஒரே வயதுள்ளவர்கள். தோல்வளை, குண்டலம், கிரீடம் போன்றவை அணிந்திருந்தனர். கருமையான நிறமுடைய நான்கு கைகளை பெற்றிருந்தனர். ஒரு கையில் மிக பெரிய கதாயுதத்தை தாங்கியிருந்தனர். சிவந்த கண்களை உடையவர்கள், பெரிய மூக்கு, வக்கரமான புருவங்கள் இத்தகைய தோற்றத்துடன் இருந்தனர். துவாரபாலகர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே சனத்குமாரர்கள் உள்ளே நுழைந்தனர். தங்கத்தால் ஆன இரண்டு மிக பெரிய கதவுகள் ஏழாவது பிரகாரத்தின் வாயிலை அலங்கரித்துக் கொண்டிருந்தன. பக்தர்களின் பெருமையை புரிந்து கொள்ளாமல் கையில் இருந்த பிரம்பை நீட்டி அவர்களை தடுத்து நிறுத்தினார் துவாரபாலகர்கள். அவர்கள் நால்வருக்கும் மிகுந்த கோபம் ஏற்பட்டது. அவர்கள் ஜெய விஜயனிடம், பக்தர்கள் பகவானை தரிசிக்க செல்லும் பொழுது அதனை தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது, ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று ஜெய விஜயர்கள் கேட்க, அதற்கு அழகான ஒரு உதாரணத்தை கூறுகின்றனர். ஊழி காலத்தில், அதாவது பிரளய காலத்தில், பகவான் இந்த உலகத்தையே உண்டு தன் வயிற்றுக்குள் வைத்துக் கொள்கிறான். அப்பொழுது யாரேனும் ஜெய விஜயர்களை வந்து தடுக்கின்றார்களா? பிரளயம் என்று வந்தால் அனைவரும் அவன் வயிற்றுக்குள் சென்றுதான் ஆக வேண்டும். மீண்டும் சிருஷ்டி காலத்தில் பகவான் நம் அனைவரையும் வெளியே விடுகின்றான். இறைவன் அனைவருக்கும் பொதுவானவன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இருவரும் எங்களை தடுத்து நிறுத்தியது தவறு. துர்க்குணம் உடையவர்கள் செய்யும் செயல் இது. அப்படிப்பட்டவர்கள் வைகுண்டத்தில் இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் இருவரும் பூலோகத்தில் போய் பிறப்பீர்களாக என்று சாபமிட்டனர்.
எந்த பூமியில் காமம், கோபம், பேராசை என்ற இந்த மூன்று துர்க்குணங்கள் உள்ளதோ அங்கு சென்று பிறக்க வேண்டும் என்று கூறினர். இதை கேட்டு துவாரபாலகர்கள் இருவரும் பயம் கொண்டனர். தங்களுடைய தவற்றை உணர்ந்து முனிவர்களிடம் மன்னிப்பு கேட்டனர். நாங்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனை அளித்துள்ளீர்கள். இருப்பினும் கருணை காட்டி தாங்கள் எந்த லோகம் சென்றாலும் பகவானை மறக்காமல் இருக்கும்படி அருள் செய்யுங்கள் என்று வேண்டினர். தம்முடைய வாயில் காப்பாளர்களான ஜெய விஜயர்கள் செய்த தவற்றினை மகாவிஷ்ணு அறிந்து கொண்டார். உடனே மகாலட்சுமி சமேதராய் எழுந்தருளினார். எத்தனை அழகான காட்சி! அனைவரும் பார்த்து மகிழ்ந்தனர். பகவானை கண்டதும் முனிவர்கள் வணங்கினர். பற்பல துதிகளை கூறி போற்றினர். ஓம் அச்சுதனே போற்றி, ஓம் ஹரியே போற்றி, ஓம் அரங்கனே போற்றி, ஓம் கேசவனே போற்றி, ஓம் வராகனே போற்றி என்று போற்றி மகிழ்ந்தனர். வெளியில் வந்த பகவான் தன்னுடைய தொண்டர்கள் செய்த தவற்றிற்கு சனத்குமாரர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் சனத்குமாரர்களோ, பகவானே, நீர்தான் எங்களை மன்னிக்க வேண்டும். உன்னுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் இவர்களை சபித்து விட்டோம் என வருத்தத்துடன் கூறினர். இவர்களுக்கு சாபம் கொடுத்ததில் எந்த தவறும் இல்லை. என் அடியவர்களுக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் கூறியபடியே இவர்கள் இருவரும் பூமியில் மூன்று முறை சென்று பிறக்கட்டும். அசுரர்களாக பிறக்கட்டும். துவேஷத்தோடும் கோபத்தோடும் எப்பொழுதும் என்னையே நினைத்து கொள்ளட்டும். நானே அவர்களை சென்று வதம் செய்வேன். மூன்று ஜென்மங்கள் முடிந்த பிறகு நானே அவர்களை வைகுண்டத்தில் சேர்த்து கொள்கிறேன் என்று பகவான் வாக்கு தருகிறார். சனத்குமாரர்களே, தாங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் மூலமாக இந்த சாபத்தை நான் அளித்ததாகவே இருக்கட்டும் என்றார். ஜெயன் விஜயன் இருவரும் பூலோகம் வந்தடைந்தனர். அதோ அங்கே காசியபர் திதிக்கு இரண்டு அசுர பிள்ளைகள் பிறக்கட்டும் என்று சாபம் அளித்துள்ளார் அல்லவா? இதோ இந்த ஜெய விஜயர்கள் இருவரும் பூலோகத்தில் திதிக்கு அசுர பிள்ளைகளாக பிறக்கப் போகிறார்கள். இவர்கள் இருவரும் தான் திதியின் கர்ப்பத்தில் நூறு வருடங்கள் இருக்கின்றனர். பயங்கரமான அபசகுணங்களுக்கு நடுவில் முதல் குழந்தையாக இரண்யகசிபு வந்து பிறக்கிறான். அடுத்ததாக இரண்யாட்சகன் வந்து பிறக்கிறான். பிறந்த உடனேயே கைகளில் கதையை எடுத்துக்கொண்டு இரண்யாட்சகன், என்னுடன் போர் புரிய யார் தயாராக உள்ளீர்கள் என்று கேட்கிறான். அப்படி தேடிக்கொண்டு செல்லும் வழியில் பூமிக்கு அடியில் வருணனை சந்திக்கின்றான். வருணனை சண்டைக்கு அழைக்கின்றான். ஆனால் வருணனோ, தாங்கள் மிகுந்த பலசாலி, என்னால் தங்களிடம் சண்டையிட முடியாது. உங்களுக்கு சமமாக போரிட ஒருத்தர் இருக்கிறார். அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவரை தேடி கண்டுபிடித்து நீ சண்டை போடுவாயாக என்று அனுப்பி வைத்தான். வருண பகவானின் வார்த்தையை கேட்டு இரண்யாட்சகன் ஸ்ரீமன் நாராயணனை தேடிச் செல்கிறான். அவன் எங்கே நாராயணனை சந்திக்கின்றான் என்பதனை நாளைய பாகவதத்தில் காண்போமா? காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.